வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் சொல்கிற நாளை மட்டும் பண்ண சொல்லுங்கள், அடுத்து சிஎம் அவர் தான் செய்வாரா? அடுத்து சிஎம் அவருங்க. நவம்பர் மாதம் ஃபுல்லாக எடுத்துக்கிற சொல்லுங்கள், இல்லைன்னா டிசம்பர் மாதம் ஃபுல்லாக எடுத்துக்கிற சொல்லுங்கள், ஜனவரியில் இந்த அஞ்சு கொள்கையும் அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்கள். ஏடிஎம்கே ஜெயிக்குதா இல்லையா நான் சொல்கிறேங்க, சரி சொல்லுங்கள்.
சரி, இந்த அஞ்சுல எதுல திமுக அரசு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக இருக்குது, எல்லாத்துலேயும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த அஞ்சையும் வந்து இந்தியா கூட்டணி வந்தால் திமுக அரசு நிறைவேற்றும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் நிறைவேற்றிட்டு போகிறாங்க. உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, இந்த விண்டோ கிடைச்சிருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்கள் எதுக்கு விஜய் காலை போட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க? எதுக்கு விஜய் காலை போட்டு பிடிச்சிட்டு இருக்கீங்க? எதுக்கு விஜய் போட்டு தொங்கிட்டு இருக்கீங்க? அன்டெஸ்டட் ஃபுல்லாக நாற்பத்தோரு பேர் உயிர் உயிரிழப்புக்கு காரணமான ஒரு நடிகன் காலை பிடிச்சி ஏன் தொங்கிட்டு இருக்கீங்க? ஏடிஎம்கே ஏன் தொங்கணும்? இந்த அஞ்சை மட்டும் பண்ண சொல்லுங்க. இந்த அஞ்சை மட்டும் பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி பண்ணிட்டாருன்னா நயினார் நாகேந்திரனை கூட்டு போய் பண்ண சொல்லுங்க. ரெண்டு பேர் தானே கூட்டணியில் இருக்காங்க. இந்த அஞ்சை மட்டும் பண்ணிட்டாருன்னா பிஜேபி தமிழகத்திற்கு எதிரான கட்சி இல்லை, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு எதிரான கட்சி இல்லை, தமிழ்நாட்டுடைய மீனவர்களுக்கு எதிரான கட்சி இல்லை, தமிழ் தமிழுக்கு எதிரான கட்சி இல்லை, இருமொழி திட்டத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சி, நேஷனல் பாலிசியில் பாலிசியை வச்சு நாங்கள் திணிச்சு உங்கள் மேலே சமஸ்கிருதத்தை திணிக்க மாட்டோம். வந்துருச்சா? இத்தனையும் வந்துருச்சா உங்களுக்கு? இதை பண்ணுறதுல என்ன பிரச்சனை? பிஜேபிக்கு என்ன பிரச்சனை? மோடிக்கு என்ன பிரச்சனை? அமித்ஷாக்கு என்ன பிரச்சனை? எடப்பாடி கூட்டணி வச்சிருக்காருல்ல, இதை பண்ணி வாங்கி வாங்கிட்டு எலெக்ஷனுக்கு வர சொல்லுங்க. யாரு கூட்டணி வேணாம், எடப்பாடியும் பிஜேபியும் போதும், ரெண்டு பேருமே போதும். இதை அஞ்சை மட்டும் பண்ண சொல்லுங்க பாப்போம், பண்ணி வாங்கிட சொல்லுங்க. எதுக்குங்க நீங்க போய் அலையணும்?
இல்ல, திமுகவும் நீங்க சொல்ற இருமொழி கொள்கை, என்இபி ரெண்டாயிரத்தி இருபது, குறிப்பாக கல்வி நிதியாக இருக்கட்டும், இது எல்லாமே சண்டை தானே போட முடியுது, எதுலையாவது ஜெயிக்க முடியுதான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க எல்லா இடத்துலையும் மற்ற மாநிலங்கள் சண்டை கூட போடாம இருக்கான். திமுகவாவது அட்லீஸ்ட் சண்டை போடுறாங்க. அட்லீஸ்ட் வந்து கவர்னர் எதிர்த்து கேஸ் போட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் விடிவு காலத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க மாநில சுயாட்சிக்கு. கவர்னர் இனிமேல் வந்து தலையாட்ட முடியாது, வாலாட்ட முடியாது. முடியுமா? இந்த உரிமை குரலை எழுப்புனது யாரு? திமுக தானே. மாநில சுயாட்சிக்கான உரிமை குரலை ஒழிப்பது யாரு? திமுக தானே. டீலிமிட்டேஷனுக்கு ஒட்டுமொத்த அப்போசிஷன் பார்ட்டியை கூட்டு வந்து மீட்டிங் போட்டு ஒரு விழிப்புணர்வை கொண்டாந்து அதை நிறுத்தினது யார்? டிஎம்கே டிஎம்கே தானே. கல்வி நீதிக்காக போராடி கோர்ட் வரைக்கும் போய் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு மண்டையில் கொட்டின பிறகு நிதியை ரிலீஸ் பண்ணியிருக்கான். யாரு பண்ணது? டிஎம்கே தானே. மெட்ரோ திட்டத்துக்கு நீ அலாட் பண்ண மாட்ட, அதுக்கு சண்டை போட்டு உன் கூட வாங்கினது யாரு? டிஎம்கே தானே.